தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் செயல்கள். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றாம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரின் செயல்களை இந்த சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நாம் ஆராதிக்கும் ஆண்டவர் மிகவும் ஆற்றலும் மகத்துவமும் உள்ள தேவன். தம்மை அண்டிக் கொண்டிருக்கும், தம்மை நம்பும் அனைவருக்கும், குறிப்பாக குழந்தைகள், வாலிபர், வயோதிபர், பெற்றோர் யாராக இருந்தாலும் பலனும் சமாதானமும் ஆசீர்வாதமும் தருகிறார் என்பதை விளக்குவதற்காக தாவீது ராஜா அந்த சங்கீதத்தை எழுதுகிறார். ஆண்டவரின் ஆற்றல் மகா பெரியது. ஆனாலும் அவரது கிருபை எப்படிப்பட்டது என்று நினைத்து நாம் அவரை துதிக்க வேண்டும். இந்த வசனத்தை தியானிக்கும் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தான் நமக்கு பலன். அவர்தான் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். தாவீது ராஜாவின் வாழ்க்கையில் சவுல் ராஜாவால் எவ்வளவோ நெருக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார். தேனீக்களைப் போல சத்துருக்கள் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள் என அறிந்தும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தார். காரணம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனிடம் நம்பிக்கையாயிருந்தார். என்னையும் என் பகைஞர்கள் சூழ்ந்து நெருக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று பயந்து சமாதானமில்லாமல் இருக்கிறீர்களா? இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறார். தேவனுக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று துதித்து கொண்டே இருப்போம். துதிக்க துதிக்க கிருபை பெருகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. பலனற்ற எனக்கு பலத்தை தந்து, சத்துவமில்லாத எனக்கு சத்துவத்தை தந்து என்னை ஆசீர்வதித்து உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.